TVKல நடந்திருக்க வாக்குச்சாவடி முகாந்தர்கள் அறிமுக கூட்டணி வந்துட்டு நடந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குன்னு இப்போ அது மேல சர்ச்சை வந்திருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பூத் கமிட்டி மாநாடு வந்து ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கா? வெளியில இருக்கிறவங்க ஏதாவது பார்த்துருக்காங்கன்னு பார்த்தா வெளியில இருக்கிறவங்க பார்த்து கொஞ்சம் அப்படி கொஞ்சம் புருவங்களை உயர்த்த தான் செய்யறாங்க. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு விஷயத்தை உடச்சு பேசிடுவோம். விஜய்க்கு கூட்டம் கூடுதானா கூட்டம் கூடுது, ஆமா, அது ஓட்டா மாறுமா தெரியாது. ஆனா திரு விஜய் அவர்கள் பேசவே தேவையில்ல, ஆனா பேசியிருக்கிறாரு. கட்சி நிகழ்ச்சி கட்சி நிகழ்ச்சி தான் நீங்க பார்க்க முடியுமே தவிர வேற எதுவும் பெருசா சொல்றதுக்கு இல்லை. ஆனா இந்த கட்சி நிகழ்ச்சியவே ஆளுங்கட்சியின் தரப்பு கொஞ்சம் அதிர்ந்து போய் தான் பார்த்துருக்கு அப்படிங்கிறது உண்மை.
இன்னைக்கு வந்துட்டு விஜய் அவர்கள் அவரோட தொண்டர்களுக்கு ஒரு அன்பு கட்டளை கொடுத்திருக்காரு. இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய அதுதான். ஆனாலும் வந்துட்டு இந்த சினிமா கட் அவுட்டுக்கு பால் ஊத்தி அபிஷேகம் பண்ணுவாங்க, அதனால பல விஷயங்கள் நடந்திருக்கு, பல விபத்துகள் நடந்திருக்கு. ஆனா அதை பத்தி எதுவுமே பேசலையே சார். இது எப்படி இருக்கு?
உயிர்களுக்கு தேவையான அடிப்படை உணவான பாலை இப்படி கொட்டி அழிக்கிறது, பாலை வீணாக்குறது, ஒரு கவைக்குதவாத செயலை செய்யறது, ஒண்ணுத்துக்கும் ஆகாதவன் இருப்பாங்களா ஊர்ல, அவங்க செய்யற வேலை தான் இந்த பாலை ஊத்துறது.
ஆதவ் அர்ஜுனா அவர் மேடையில பேசுறப்போ பின்னாடி உட்காந்துட்டு தூங்குறாங்க. இதுக்கு முன்னாடி பேசினப்ப அவர் சொல்லியிருந்தாரு, சிறந்த எதிர்கட்சியா செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவும் அதே தான் சொல்றாரு. ஆனா அவர் மேல வைக்கிற விமர்சனங்கள், கட்சி மேல வைக்கிற விமர்சனங்கள் என்னவா இருக்குன்னா, அங்க இருக்கவங்க எல்லாம் சும்மா பேச்சுக்கு மட்டும்தான், மத்தபடி செயல்பாடுகள் எதுவும் இருக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. உங்களோட கருத்து?
இல்ல, ஆதவர்ஜுனாவோட பேச்சு வந்து ஈர்க்கும் விதமா இல்ல, அது வந்து உண்மைதான், ஒத்துக்கணும். நம்ம டேட்டாஸ் மட்டும் தான் அவர் பேசுவாரு. டேட்டாஸ் நீங்க ரொம்ப ஈர்க்கும் விதமா பேசவே முடியாது.
முடியாது.
ஏன்னா அது வந்து ஒரு ராவான சப்ஜெக்ட். அவரால் பீப்புள் டு பீப்புள் கனெக்ட் பண்ண முடியலங்கிறது உண்மைதான். அதை அவர் பண்ண முடியல, பண்ண தெரியல அவருக்கு.
அந்த கட்சியில இருக்க தொண்டர்கள் எல்லாருமே வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் அவரோட கால்ல விழுந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதை பாக்குறவங்க எல்லாம் வந்துட்டு என்ன மாற்றத்தை கொண்டு வருது, இதுதான் மாற்றமா, இளைஞர்களை நல்வழிக்கு கொண்டு போறது இதுதானா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து?
இன்னொரு அதிமுக தான். tvk வந்து கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இதெல்லாம் பேஸா வச்சு அப்புறமா அவ்வளவுதான் கட்சி இல்லை. ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு ஆள், அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார். அவர் ஃபேஸை வச்சு மட்டும் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிச்சு
அப்ப அப்படிதான் இருப்பாங்க.
சார், தற்போது TVKல நடந்திருக்க வாக்குச்சாவடி முகாந்தர்கள் அறிமுக கூட்டணி வந்துட்டு நடந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குன்னு இப்போ அது மேல சர்ச்சை வந்திருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்ல, வாக்குச்சாவடி தொடர்பாக அவர் பூத் கமிட்டி மாநாடு வந்து கூட்டியிருக்கிறாரு. பூத் கமிட்டி மாநாடுல என்னெல்லாம் சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரா இல்லையா, உள்ளுக்குள்ள நடந்துச்சு அப்படிங்கிறது வெளியில தெரியல.
ம்.
ஆனா திரு விஜய் அவர்கள் பேசவே தேவையில்ல, ஆனால் பேசியிருக்கிறாரு. அது பொது வெளியில் வந்திருக்குது. பொது வெளியில பேசுறது சில விஷயங்கள் சர்ச்சையாக இருக்கிறது.
இருக்கு.
சில விஷயங்கள் நான் காம்ப்ரமைஸே ஆக மாட்டேன்னு சொல்றாரு.
ம். ம்.
நெக்ஸ்ட் வீடியோ வந்து என்ன சொல்றாருன்னா, மக்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னா நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன் அப்படிங்கிறாரு.
போவேன். ம்.
அப்புறம் என் ஆட்சியில் கல்பிரிட்ஸுக்கும் அப்புறம் தப்பான விஷயங்களுக்கும் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
இடம்.
ஸோ அதில் கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கிறத நான் உணர்றேன். அல்லது மேபி அவங்க தான் அதை கரெக்ட் பண்ணணும்.
பட் இந்த பூத் கமிட்டி மாநாடு வந்து ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கா, வெளியில் இருக்கிறவங்க ஏதாவது பார்த்துருக்குறாங்கன்னு பார்த்தா வெளியில் இருக்கிறவங்க பார்த்து கொஞ்சம் ஓ அப்படி கொஞ்சம் புருவங்களை உயர்த்த தான் செய்கிறாங்க. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு விஷயத்தை உடச்சி பேசிடுவாங்க.
ம்.
விஜய்க்கு கூட்டம் கூடுதானா கூட்டம் கூடுது, ஆமாம்.
ம்.
அது ஓட்டா மாறுமா தெரியாது.
சரி.
அதை நான் ஜோசியக்காரர் கிடையாது, ஜோசியத்தை நான் நம்புறது கிடையாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஓட்டா முழுசாக மாறாதுன்னு சொல்ல முடியாது, முழுசாக மாறும்னு நீங்கள் சொல்ல முடியாது.
சரி.
இதான் கலை யதார்த்தம்.
ம்.
அப்போ எல்லாருமே பார்த்து கொஞ்சம் வியக்கத்தான் செய்வாங்க, வியக்கத்தான் செய்வாங்க. மேலேருந்து ஒருத்தர் கீழே குதிக்கிறாரு, கீழே உள்றாரு, என்னங்க இதுனா அப்படி தான் இருப்பாங்க அவங்க. நீங்கள் உடனடியாக எடுத்த உடனே ஒருத்தனை வந்து நீங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க மாறணும். எம்ஜிஆர் காலகட்டத்தில் இருக்கும்போது எம்ஜிஆர் விஜய் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா MGR coming from the political arena, அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஏரியாக்குள்ள தான் அவர் வராரே வெளியில். நடிச்சுக்கிட்டே பாலிடிக்ஸில் இருந்தார்.
ம்.
இவர் நடிப்பு மட்டும்தான் பண்ணார், அப்புறம் தான் பாலிடிக்ஸ்க்கு வரார். ஸோ நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் எம்ஜிஆர் ஆட்சி ஒன்றும் சிறப்பான ஆட்சிலாம் கிடையாது. எம்ஜிஆர் ஆட்சியை சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. எம்ஜிஆர் பொருளாதார இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். எம்ஜிஆரோட ஆட்சியில் பல சீர்கேடுகள் தமிழ் நடந்துச்சு. எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து டாஸ்மாக்குக்கும் மதுவுக்குமான விஷயங்களை பல தப்பான விஷயங்களை பண்ணாங்க. ஸோ எம்ஜிஆர் ஆட்சியை நான் புனிதப்படுத்த விரும்பலை. ஆனால் எம்ஜிஆரையும் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க, ரைட், ஃபைன். பட் இன்னைக்கு சுச்சுவேஷனில் அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் வந்து எப்படி யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தாங்களோ அப்படி விஜயை பார்க்குறாங்கப்பா அப்படின்னு சொல்கிற கம்பேரிசனை மட்டும் ஏற்றுக்கலாம்.
ம்.
ஏன்னா ஃபேன் பாய்ஸ் அவங்க வந்து அவர் தலைவர், அது கட்சி தலைவராக மாறிட்டாருன்னு நான் அதை மறுக்கல, அவர் கட்சியின் தலைவர் தான்.
ஃபேன் பாய்ஸ் அது.
ஆனால் அவங்க ரசிகர்களுக்கு முதல்ல நம்ம அண்ணன், நம்மளுடைய தளபதி அப்படிதான் முதல்ல நிற்கும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பொலிட்டிக்கலாக அவங்க வந்து பொலிட்டிசைஸ் பண்ணணும். அதற்கான வேலையை பார்ப்பாருன்னு நான் நம்புகிறேன்.
ம்.
அதை அங்கே கொஞ்சம் ஆரம்பித்து வச்சிருக்கிறாரு. அது ஆளுங்கட்சிக்கு ஒரு பதற்றத்தை கொடுத்துருக்கதான் நான் நினைக்கிறேன். மற்ற யாரும் பெருசாக அதை ஃபீல் பண்ணல, கண்டுக்கல. இது ஒரு நார்மலான ஒரு மாநாடுங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையணும் அப்போல்லாம் ஒரு கட்சி நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி தான் நீங்கள் பார்க்க முடியுமே தவிர வேறு எதுவும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை.
நிகழ்ச்சி. ம்.
ஆனால் இந்த கட்சி நிகழ்ச்சியவே ஆளுங்கட்சியின் தரப்பு கொஞ்சம் அதிர்ந்து போய் தான் பார்த்துருக்கு அப்படிங்கிறது உண்மை.
பாத்து. இன்னைக்கு வந்துட்டு விஜய் அவர்கள் அவரோட தொண்டர்களுக்கு ஒரு அன்பு கட்டளை கொடுத்திருக்காரு. இதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய அதுதான். ஆனாலும் வந்துட்டு இந்த சினிமா கட் அவுட்டுக்கு பால் ஊத்தி அபிஷேகம் பண்ணுவாங்க. அதனால பல விஷயங்கள் நடந்திருக்கு, பல விபத்துகள் நடந்திருக்கு. ஆனா அதை பத்தி எதுவுமே பேசலையே சார். இதை எப்படி எடுத்துக்கிறது?
விஜய்க்கு இது மூலம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். திரு விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் மிக மோசமான ஒரு பழக்கமாக இருப்பது கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது.
பால் அபிஷேகம்.
அப்படி சொல்கிறாங்க பாலாபிஷேகம்னு, ஆனால் அப்படி இல்லை.
ம்.
உயிர்களுக்கு தேவையான அடிப்படை உணவான பாலை இப்படி கொட்டி அழிக்கிறது.
ம்.
பாலை வீணாக்குறது, ஒரு கவைக்குதவாத செயலை செய்யறது, ஒன்றுத்துக்கும் ஆகாதவன்னு இருப்பாங்களா ஊரில், அவங்க செய்கிற வேலை தான் இந்த பாலை எடுத்து ஊத்துறது. என்னை கேட்டிங்கன்னா அந்த சாமி கூட பால் ஊத்துறாங்க, அதை ஊற்றக்கூடாது. உனக்கு என்ன சாமி கும்பிடணுமா, ஏதோ கற்பூரத்தை ஏத்தனையா அப்படி தீர்ப்பத்தை காமிச்சியா அப்போ தொட்டு கும்பிட்டு போய்கிட்டே இரு. விபூதி வாங்கிக்க, குங்குமம் வாங்கிக்க, சந்தனம் வாங்கிக்க, அவ்வளவுதான். இந்த உணவுப் பொருளை வீணாக்குற மாதிரியான ஒரு கலாச்சாரம் ஒரு மிக மோசமான ஒரு கலாச்சாரம். அப்போ அந்த கலாச்சாரத்தை உங்கள் ரசிகர்கள் அல்லது உங்களுடைய தொண்டர்கள் பின்பற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு அன்பு கட்டளை இதே போல் திரு விஜய் அவர்கள் வெளியிட வேண்டும்னு நான் ரொம்ப அன்பாக பணிவாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது.
ம்.
Is becoming a leader now.
Exactly.
அவர் ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற 5 கட்சியில் அவர் கட்சியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. He is making impact day by day அப்படிங்கிறது தெரியுது.
ம்.
அப்போ அதற்கான பொறுப்பும் கடமையும் மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த விஜய் அவர்கள் கட் அவுட்டுக்கு தண்ணி ஊற்றுறது, பால் ஊற்றுறது, மற்ற விஷயங்களை என்னுடைய தொண்டர்கள் பண்ணக்கூடாது, பண்ண மாட்டாங்க நான் முழுமையாக நம்புகிறேன்னு அன்பு கட்டளை விடுக்க வேண்டும்னு நான் ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறேன்.
கூடாது. ம்.
இன்றைக்கு வந்து அறிக்கை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன், சூப்பர். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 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 நபரை, ஒரு தனிப்பட்ட பர்சனாலிட்டிஸை உடனே நீங்கள் வந்து மாற்றிடவே முடியாதுங்க.
முடியாது. ம்.
ஒரு பல ஆண்டுகளாக வந்து ஒரு பழக்கத்துக்கே இருந்தவரை டக்குன்னு நீங்கள் திருப்பி வேறு பழக்கத்துக்கு மாற்றவே முடியாது. அப்போது இவங்க வந்து இவனால விஜய்ங்கிற நபரை பார்த்தா போதும், அவர் கண் சிமிட்டுனா போதும், அவர் முடிய சிலுப்புனா போதும்னு நினச்சவங்க அப்படி தான் இருப்பாங்க. அப்போ அவங்களை நீங்கள் மாற்றணும்னா அது விஜய் அவர்கள் தான் பண்ணணும், அதை விஜய் அவர்கள் தான் கொண்டு வரணும்.
ம்.
இப்படி இல்லை, நான் இன்னைக்கு வேற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன், நீங்களாம் ரொம்ப காம் டவுனாக இருங்க. ஒரு இன்னொன்று சொல்லவா, இப்போ நீங்கள் மீடியாவில் இருக்கிறீங்க, நான் மீடியாவில் இருக்கிறேன், நமக்கு விஜய் மேலே இருக்கிற பார்வை வேறு.
ம்.
இப்போ நாளைக்கே இல்லை இப்போவே விஜய் வந்து உட்காந்தாருன்னா, சொல்லுங்கள் சார், எப்படி சார் இருக்கீங்க, எப்படி சார் போயிட்டு இருந்தா நம்ம கேட்போம். இப்போ விஜய் ஃபேன் வந்தாருன்னா, ஐயோ சார் என்ன சார் சொல்கிறீங்க, அவங்கள்ட்ட ஒரு வைப் இருக்கும்.
பூரிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்.
நம்மள்ட்ட அந்த வைப்லாம் இருக்காது.
ம்.
ஒரு சாதாரண மனிதனாக நம்ம உட்காந்து பார்ப்போம்.
ம்.
ஏன்னா நமக்கு அந்த மீடியா பார்த்தோன்னா புரிதல் இருக்குது, தனி நபர்கள் யாருங்கிற ஒரு புரிதல் இருக்குது, நம்ம அப்படி தான் இருப்போம்.
ம்.
அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கள மாற்ற வேண்டிய கடமை விஜய் அவர்களுக்கும் இருக்குது, அவர்களுக்கும் இருக்குது மாற வேண்டிய கடமை.
ம்.
ஸோ அவங்க மாறினாதான் விஜய்க்கு நல்லது, தாவேக்காவுக்கு நல்லது. இல்லைன்னா யாரு வேணால் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அவர் மேல வைக்கிற இன்னும் ஒரு பெரிய விமர்சனம் என்னவா இருக்குன்னா, இப்போ அவர் வந்துட்டு ஒரு கட்சியோட தலைவர், தலைவர் பதவியில இருக்காருன்னா அவர் எந்த மாதிரியான ஸ்பீச் கொடுக்கணும், எவ்வளவு தெளிவா இருக்கணும். ஆனா அவர் பேசுனதுல கிளாரிட்டியே இல்ல அப்படின்ற மாதிரி விமர்சனம் தான் வச்சுட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து சார்?
எனக்கு வந்து விஜய் வந்து இன்னும் நிறைய நேரம் பேசணும்னு நான் விரும்புகிறேன். நிறைய நேரம் அவர் பேசணும். ஏன்னா ஒரு கட்சியின் தலைவர் அவர். ஆனால் அதுக்காக நீங்கள் பேசிட்டே இருக்கணுமான்னு கேட்டால் அப்படி சொல்ல வரல. விஜய் ரொம்ப நேரம் பேச ஆரம்பிக்கணும்.
ம்.
அதற்கு விஜய் வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருப்பார். அவர் நிறைய படிக்கணும், நிறைய படிச்சதை உள்வாங்கணும், அப்புறம் தான் அவர் பேச முடியும். இன்னொரு விஷயத்தை நான் வந்து பார்க்குறேன், விஜய் பேசுறதுக்கான களம் எதுவும் பெருசாக அவங்க செட் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாங்க.
மாட்டேன்றாரு.
எக்ஸாக்ட்லி.
இப்போ நீங்கள் பாருங்களேன், இது வந்து பூத் கமிட்டி மாநாடு, இது பேசுறதுக்கே ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஏன்னா கட்சியில் உள்ள இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட பேசுகிறாரு, பொதுமக்கள்கிட்ட பேசலை.
பேசல.
பொதுமக்கள்கிட்ட அவர் பேசுகிற எத்தனை மாநாடு இருக்குது? ஒன்று விகடன் மேடை, இன்னும் அவங்களுடைய பொது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டின மேடை, அப்புறம் பரந்தூர்.
ம்.
இதை தாண்டி அவர் பெருசாக வெளியில் வரவே இல்லை. அப்போ வெளியில் வந்து பேசுவதற்கான களத்தை முதல்ல அவங்க உருவாக்கணும்.
ம்.
அப்படி உருவாக்கும் போது தான் விஜய் எவ்வளோ பேசுவாரோன்னு நமக்கு தெரியும்.
நிகழ்வுல கூட தந்தி டிவிக்காரங்க அவர்கிட்ட கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை நீட்டுறப்போ விண்டோவை ரொம்ப வேகமா க்ளோஸ் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்புனாரு. ஏன் சார் பிரஸ் பீப்புளை பாக்குறதுக்கு மக்கள்கிட்ட பேசுறதுக்கு என்ன பயப்படுறது?
அந்த ரெண்டு விஷயத்த வந்து விஜய் வந்து பண்ணணுங்க.
ம்.
ஒன்று, நல்ல நேர்த்தியான ஒரு உரையை வழங்கணும், ஒரு உரை வீச்சை வந்து கொடுக்கணும். அந்த உரை வீச்சின் மூலமாக உண்மையிலேயே சொல்கிறேன், அப்படி ஒரு உரை வீச்சை கொடுத்தாரு அப்படின்னா அது திமுகவுக்கு கொஞ்சம் ஷேக்கு கொடுக்கும், மற்ற கட்சிகளை உயர்ந்து பார்ப்பாங்க.
ம்.
அதை அவர் பண்ணாமல் இருக்கிறார், அதை அவர் பண்ணணும். இரண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி இதை நான் வந்து அவருடைய கட்சி ஆரம்பிச்ச சொல்லிக்கிட்டு இருக்கேன், ப்ரெஸ்ஸை பார்க்கணும், பார்க்கணும், பார்க்கணும்.
ம்.
ஊடகங்களை சந்திப்பது என்பது தார்மீக கடமைங்க. உங்களுக்கு எதிராக கேள்வி கேட்குறவங்க இருப்பான், ஆதரிச்சு கேள்வி கேட்குறவங்க இருப்பான், உங்களை மடக்கணும்னு இருப்பான்.
ம்.
You are a leader, நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஒருத்தர் உங்களுக்கு எதிராக கேள்வி கேட்குறான்னா நோ கமெண்ட்ஸ், ஓகே, அடுத்த கேள்வி முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே அவங்க ட்ரிகர் பண்ணான்னா கண்டுக்காதீங்க, அவங்களே அடையாளப்படுத்தி விட்டுருவாங்க. அப்பா அமைதியாக இருப்பா, நோ கமெண்ட் சொல்கிறல விட்டு போவா அப்படின்றவாங்க.
ம்.
அப்போ அப்படி டீல் பண்ண தெரியணும். டிடிவி தினகரன் நல்லா டீல் பண்ணுவார், seeman நல்லா டீல் பண்ணுவார், கலைஞர் கருணாநிதி சூப்பராக டீல் பண்ணுவார்.
ம்.
இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீல் பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸ், உங்களுக்கு லைவ்லி எக்ஸாம்பிள்ஸாக இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி டீல் பண்ண திரு விஜய் அவர்களை ஆரம்பிக்கணும். அவர் ஏன் ஆரம்பிக்கலன்னு எனக்கு தெரியல.
ம்.
உண்மையிலேயே நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு தெரியல. ஏன்னா ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாத வரைக்கும் உங்களை மேலே என்ன ஒன்று இருக்குன்னா, அந்நியப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரோன்னு ஒரு ஃபீல் வரும். நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்நியப்பட்டுகிட்டே இருக்கிறாரோ, நெருங்க மாட்டேங்கிறாரோ அப்படின்னு வரும்.
ம்.
இன்னொரு பிம்பத்தை வந்து உருவாக்குறாங்க. ப்ரெஸ்ஸே வந்து ஆன்டி விஜயா இருக்குது, ப்ரெஸ்ஸே மோசமாக இருக்குங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை விஜய் அவர்களை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ப்ரெஸ்ஸு வந்து ஒரு கட்சிக்கு தரப்பாக தான் இருக்குன்றதை நான் ஒத்துக்கிறேன். எப்படி மேலே கோடி மீடியாவோ அந்த மாதிரி இங்கே ஒரு மீடியா இருக்குது. ஆனால் அதுக்காக நிராகரிச்சுட்டு போயிட முடியாது.
முடியாது.
அப்போ நிராகரிச்சுட்டு seeman போயிருந்தாருன்னா நீ seeman யாருன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது. எக்ஸாக்ட்லி.
பட் ஃபேஸ் பண்ணுறாருல, that's a political will, that's a guts.
ம்.
அந்த கட்ஸும் பொலிட்டிக்கல் வில்லும் திரு விஜய் அவர்களுக்கு வரணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன்.
ம்.
இதில் வந்து இதில் போட்டு அவரை போட்டு நெருக்கடிக்கு உள்ளாக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
ஏன்னா அவர் எப்படின்னு தெரியாது நமக்கு. நீங்கள் ஒரு முறை உங்கள் முகத்தை காமிச்சிட்டு பேசிட்டு போனீங்கன்னா தான் நமக்கு தெரியும். ஏங்க அவர் திணறாருங்க, அவருக்கு எதுவுமே தெரியாதுங்க, அதாங்க பேச மாட்டேங்கிறாருன்னு சொல்லலாம்.
ம்.
எதுவுமே நமக்கே தெரியாது.
தெரியும்.
இப்போ கூட அந்த ஒரு ஸ்பீச் பேசும்போது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரக் ஆகிட்டாரு.
ம்.
அவர் மேபி அதை எழுதி வச்சதை பார்த்து படிக்கும் ஸ்ட்ரக் ஆனார் என்னன்னு தெரியல. அதனால் அவர் மாற்றிக்கணும். இன்னும் தெளிவான ஒரு சிந்தனையோட ஒரு நேர்த்தியான ஒரு பேச்சை விஜய் கொடுத்தாதான் விஜய் மேலே வெறும் ஃபேன்ஸ் மட்டும் கிரேஸாக இல்லை, அங்கே இருக்கிறவங்க ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, அதுக்காக மட்டும் விஜயனுடைய ஒரு நடிப்புங்கிற கவர்ச்சிக்காக மட்டும் போல, அவருக்கு திறமையான ஒரு பார்வை இருக்குது, நல்ல விஷன் இருக்குது, நல்ல உரை நிகழ்த்தும் பேச்சுக்காக யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க நான் ஒத்துக்கிறேன்.
இருக்கு. ம்.
ஆனால் அது ஒரு கட்டாயமான தேவை.
சரி. கண்டிப்பா.
ஒரு பொலிட்டிஷியனுக்கு அடிப்படை தேவை ஒரு நல்ல பேச்சாளராக இருக்கிறது தான்.
பேச்சு. ம்.
ஸோ அதை விஜய் வளர்த்துக்கணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். விஜய் கட்சியில் கூட அவரை உருவாக்கணுங்க.
ம்.
நல்ல பேச்சாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி வேகமாக வளரும். 67 திமுக வருவதற்கு மிக முக்கியமான காரணம் பேச்சாளர்கள் தான். நாவலர் நெடுஞ்செழியன் பேசினார்னா அவ்வளவு நேரம் கேட்கலாம். அன்பழகன் பேசினார்னா அவ்வளவு நேரம் கேட்கலாம். கலைஞர் பேசுறாரா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்படி எல்லாரும் பேசி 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 முடித்த பிறகு 10 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. இரவு 10 மணிக்கு ஆரம்பிப்பாங்க கூட்டம். 1 மணிக்கு பேச ஆரம்பிப்பார் அண்ணா. அவ்வளவு நேரம் தொண்டர்கள் பேசுவாங்க. யாரு? கலைஞர் கருணாநிதி ஐயா, நெடுஞ்செழியன் பேசுவோம்.
ம்.
பேசி முடிச்சு அப்புறம் தான் அண்ணா வருவார்.
ம்.
அப்போ கூட்டம் சும்மா வைபிள் இருக்கும். அண்ணா வந்து பிரிச்சு மேய்ஞ்சிருவார் ஒட்டுமொத்தத்தையும். காங்கிரஸை சுக்குநூறா மாத்தினாரு, ஆட்சியை பிடிச்சாரு.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட பேச்சாளர்களை, படைப்பாளிகளை, மிக உந்து சக்தியாக இருப்பவர்களை, ஐடியாலஜிக்கலாக கிளாரிட்டி இருக்கிற ஒருத்தரை நீங்கள் உருவாக்கணும்.
ம்.
கட்சியில் 100 பேர் உருவாக்கணும். நீங்கள் seeman கட்சியில் போய் பாருங்களேன். ஏன் seeman கட்சி லைம் லைட்லேயே இருக்குன்னா, seeman அவர்களை போலவே பல சீமான்கள் உருவாகி வச்சிருக்கிறாரு.
ஒவ்வொருத்தரும் பேசக்கூடிய ஆளுங்க. ம்.
அப்போ பல பேர் பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு பேச்சாளர் நிறைந்த ஒரு கட்சியாக தவெகவை மாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் திரு விஜய் அவர்களுக்கு இருக்குது.
கண்டிப்பா சார். நீங்க சொல்ற மாதிரி ஒரு கட்சியில பேச்சாளர் அப்படின்றது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இதுல வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா அவர் மேடையில பேசுறப்போ பின்னாடி உட்காந்துட்டு தூங்குறாங்க. இதுக்கு முன்னாடி பேசினப்ப அவர் சொல்லியிருந்தாரு, சிறந்த எதிர்க்கட்சியா செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவும் அதே தான் சொல்றாரு. ஆனா அவர் மேல வைக்கிற விமர்சனங்கள், கட்சி மேல வைக்கிற விமர்சனங்கள் என்னவா இருக்குன்னா, அங்க இருக்கவங்க எல்லாம் சும்மா பேச்சுக்கு மட்டும்தான், மத்தபடி செயல்பாடுகள் எதுவும் இருக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. உங்களோட கருத்து சார்?
இல்லை, ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு வந்து ஈர்க்கும் விதமாக இல்லை.
ம்.
அது வந்து உண்மைதான், ஒத்துக்கணும் நம்ம. அவர் டேட்டாஸ் மட்டும்தான் அவர் பேசுவார். டேட்டாஸை நீங்கள் ரொம்ப ஈர்க்கும் விதமாக பேசவே முடியாது.
முடியாது.
ஏன்னா அது வந்து ஒரு ராவான சப்ஜெக்ட். எக்கனாமிக்ஸை உட்காந்து நான் உங்களுக்கு ரொம்ப நேரம் பாடத்தினா உங்களுக்கே போர் அடிச்சு போயிடும். ஏன்னா அது சப்ஜெக்ட் வந்து நாலேஜ் இருக்கிறவங்க மட்டும் தான் பேச முடியும். ஸோ அந்த மாதிரி அவர் பேசுகிறாரு. அவரால் பீப்புள் டு பீப்புள் கனெக்ட் பண்ண முடியலங்கிறது உண்மைதான். அதை அவர் பண்ண முடியல, பண்ண தெரியல அவருக்கு. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல பேச்சாளர்களை இனங்கண்டு உருவாக்கணும்.
ம்.
அதுக்கு பேச்சு பயிற்சி பட்டறைகளை உருவாக்கணும். அப்படி உருவாக்கணும் தான் நீங்கள் அவங்கள மெருகேற்றவே முடியும். இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தூக்கம் தான் வரும்.
ம்.
எவ்வளோ நேரம் கேட்பீங்க? நீங்கள் டேட்டாவே கேட்டுகிட்டே இருப்பீங்க. எப்போ எவ்வளோ பர்சன்டேஜுப்பா, இவ்வளோ பர்சன்டேஜுப்பா, இவ்வளோ தூரம் சேர்ந்தாங்கன்னா இங்கே வரும், இவங்க இங்கே வரும், எவ்வளோ நேரம் கேட்பீங்க? அப்போது நீங்கள் பீப்புள் கனெக்ட் பண்ணவே முடியாது.
கண்டிப்பா.
வைபிளே வச்சுக்கணுங்க அவனை.
ம்.
இன்னொன்று சொல்கிறேன், ஃபேனாக இருக்கிற வைபிள் இருந்து அவங்கள அரசியல் ரீதியான வைபுக்கு மாற்றணும்.
தொண்டர்களா
எவ்வளவு சீக்கிரம் மாற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மாற்றணும்.
மாத்தணும்.
நான் எல்லாரையும் மாற்றுங்கன்னு சொல்லலை, குறைந்தபட்சம் மாற்றுங்க.
ம்.
குறைந்தபட்சம் மாற்றுங்க. அப்போ மாற்றினா தானே உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும், ஒரு பார்வை கிடைக்கும். அப்போ அந்த வேலையை அவங்க இப்போலேருந்து ஆரம்பிக்கணும்.
ஆரம்பிக்கணும்.
அதுக்கு ஆதவர்ஜுனா போன்றவர்களும் கூட ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம்.
அவர் பேசுகிறத விட்டுட்டு பல பேர் உருவாக்குங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, பெண்களை பேச விடுங்க.
ம்.
பெண்கள் எத்தனை பெண்களை மேடை நிறைய இன்னும் அவங்க மேடை ஏற்றணும், நிறைய மேடையில் பேச வைக்கணும். அதுக்கான வேலையை திரு விஜய் அவர்களை ஆரம்பிப்பார்னு நான் நம்புகிறேன்.
சார், ஆக்சுவலா இப்படி tvk மேல அதிகப்படியான விமர்சனங்கள் வந்துட்டே இருக்கு. ஒரு பக்கம் அவங்க வந்துட்டு கூட்டணி அப்படின்ற ஒரு கனவுல இருக்காங்க. இந்த மாதிரியான விமர்சனங்கள் அவங்களோட கூட்டணி கனவை உடைச்சிடாதா சார்? அதுக்கு ஒரு வாய்ப்பா இது ஏற்படுத்திடாதா?
இல்லை, எந்த விமர்சனம் சொல்கிறீங்க?
இந்த மாதிரி கட்சி ரீதியா பேசல அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், மக்களை சந்திக்கிறது இல்லைன்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு விஷயத்துலயும் வந்துட்டு ஈடுபாடு இல்லாத மாதிரி இருக்காங்க அப்படின்ற சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு கூட்டணிக்கு பாதிப்பா அமையாதா?
இல்லை, கூட்டணியே அவங்க நீங்கள் போக முடியாது. எங்கே இருக்கிறாங்க? திமுகவுக்கு போக முடியாது, உங்களுடைய அரசியல் எதிரி. பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்துட்டாங்க, நீங்கள் போகவே முடியாது. ஒன்று தனிச்சு நிற்பார், இல்லை ஒஸ்ட் கேஸ் சினாரியோ, ஒஸ்ட் கேஸ் சினாரியோன்னு இல்லை, இருக்கிற ஒரு வாய்ப்பு அப்படின்னா seeman ஓட தான் போய் ஆகணும், வேற வழியே கிடையாது.
போய் ஆகணும். ஆனா அங்க seeman அவரை ஏத்துப்பாரா அப்படின்றதும் கேள்விக்குரியதா இருக்கு.
அது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை.
ஏன்னா அவரும் தனித்து நின்று போட்டி தான் இடுவேன்ற அப்படின்னு சொல்றாரு.
ஆனால் நீங்கள் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இதாக இருக்குது, வேற வாய்ப்பு கிடையாது. இதாங்க ஒரே வாய்ப்பு. இந்த இடத்த தன்னா கீழே விழுந்துருவோம்னா கீழே விழுந்துருவாங்க, அங்கே பக்கத்தில் பள்ளம் இருக்குங்கன்னா பரவாயில்ல, செத்து போனால் செத்து போகட்டும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இல்லைங்க நம்ம இதே இடத்துல நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு அங்கே தாண்டி போயிடுவோம்னா தாண்டி போகலாம். அது அவங்க எடுக்க வேண்டிய முடிவு. சேருவாங்களா மானா நமக்கு தெரியாது, அவங்க தனிப்பட்ட முடிவு சார்ந்தது தான். இன்றைக்கி இருக்கிற வாய்ப்பு விஜய் தனிச்சு தான் போக முடியும்.
சார், இன்னொரு பெரிய விமர்சனம் அவங்க மேல என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் கட்சியா tvk கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப அந்த கட்சியில இருக்க தொண்டர்கள் எல்லாருமே வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் அவரோட கால்ல விழுந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதை பாக்குறவங்க எல்லாம் வந்துட்டு என்ன மாற்றத்தை கொண்டு வருது, இதுதான் மாற்றமா, இளைஞர்களை நல்வழிக்கு கொண்டு போறது இதுதானா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து?
இன்னொரு அதிமுக தான். tvk வந்து தமிழக வெற்றி கழகம் கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இதெல்லாம் பேஸாக வச்சு அப்புறமா அவ்வளோதான் கட்சி இல்லை. ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு ஆள், அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார். அவர் ஃபேஸை வச்சு மட்டும் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிச்சிருக்கு.
அப்போ அப்படி தான் இருப்பாங்க. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், காலில் விழுவாங்க, டம்ளர் அவர் குடிச்ச டம்ளர் எடுத்துகிட்டு போகணும்னு நினைப்பாங்க, ஐயோ ஒரு போட்டு துண்டை நான் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஃபேன் பாய்ஸோட ஒரு மூமெண்ட்டு.
ம்.
இப்போ நான் வந்து இது ஆசிரியர் தலைவர்களுக்கு இல்லையான்னு கேட்டால் நான் ஒத்துக்கிறேன், இருக்குதான். ஆனால் இது மாறணும்னு நான் நினைக்கிறேன். இது மாறணும்.
கண்டிப்பா. ம்.
நம்ம தலைவர் வந்து நம்ம கூட்டம் கூட்டணும், அதுக்கு கூட்டத்துக்கு வந்தார், அதில் மகிழ்ச்சி அடைஞ்சேன். நம்ம தலைவர் என் பிரச்சனைக்காக பேசினார், மகிழ்ச்சி அடைஞ்சேன். என் ஊரில் தண்ணி வரல, பல்பெரியில் ரோட்டில் பிரச்சனை, மக்களுக்கு வந்து குடிநீர் பிரச்சனை, கழிவுநீர் வந்து தண்ணீரில் கலக்குதுன்னு பிரச்சனை, என் தலைவர்கிட்ட சொன்னால் அவர் பேசினார், மகிழ்ச்சி அடைஞ்சேன். என்ன பிரச்சனை நான் அட்ரஸ் பண்ணி தலைவர்கிட்ட சொன்னேன், அவர் கேட்டார், நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன். இப்படின்னு மாற்றணும்.
ம்.
காலில் விழுறது, துண்டு போடுறது, மாலை போடுறது, சால்வை போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அவங்க நீக்கலை அப்படின்னா இது அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி விமர்சனங்களை அடுக்கடுக்காக வர வச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்புறம் என்னங்க மாற்றுன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துக்கு விஜய் இதை கொண்டு போயிடக்கூடாது.
கூடாது. கண்டிப்பா சார். ஆக்சுவலா வந்துட்டு இப்ப கட்சி ரீதியான விமர்சனங்கள தாண்டி பர்சனல் அட்டாக்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அத பத்தி உங்களோட கருத்து சார்?
அண்மையில் பார்த்த நீங்கள் kovan சொன்னதான் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
kovan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்டா, ஐயா நீங்கள் ஒரு கம்யூனிஸ்டா அப்படின்னு கேட்குற மாதிரியான அவருடைய பேச்சு அப்படிங்கிறது இருக்குது.
பேச்சு. ம்.
உங்களுக்கு அவரை விமர்சிக்கிறதுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி தான் இப்போ நீங்களே நிறைய பாயிண்ட் சொன்னீங்க. அவர் இன்னும் கூட ஒரு படிக்கு மேலே போய் என்னங்க ஐயா உங்கள் கொள்கை தலைவர்கள் இடதுசாரி தலைவர்களே இல்லையே, ஏன் ஒரு மார்க்ஸை வைக்கலை, ஏன் ஒரு லெனினை வைக்கலை, சரி விடுங்க அவங்களாம் வெளிநாட்டுக்காரங்க, அவங்கெல்லாம் ஐயாவுக்கு தெரியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஏன் சிங்கார வேலரை வைக்கலை, ஏன் ஜீவாவை வைக்கலை, ஏன் தாப்பாவை வைக்கலன்னு கேட்கலாம்.
ம். ம்.
இப்போ இதை மாதிரி கேட்பதற்கு உங்கள்கிட்ட 1000 கேள்விகள் இருக்கு. விஜய் விமர்சிக்க 1000 விஷயங்கள் இருக்கு. ஆனா பர்சனல் லைஃப், ஏம்பா நீ எல்லாம் பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுறியா, அப்பா உன் பொண்டாட்டி எங்க, என்னங்க கேள்வி?
ம்.
முதல்ல அடிப்படையில பொது நாகரிகம் சபை நாகரிகம் அறிந்த எவருமே பயன்படுத்த முடியாத வார்த்தை, கேவலமான உடல் மொழி, மலினமான வார்த்தை மொழி. பக்கத்துல ஒரு பெண் தோழர் இருக்கிறாங்க, அப்படியே பேசுறாரு.
ம்.
நீ ஃப்ளைட்டில் போன ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு போன கூட வந்து சங்கி பிஜேபின்னு எந்த தரமும் இல்லாமல் எவனோ எழுதி கொடுத்ததை உட்காந்து ஒப்பிச்சு வாந்தி எடுத்துக்கிட்டு இந்த ஆபாச யூடியூபர்ஸோட பழகுனா பேசினா மேடை ஏறுனா இப்படி தான் ஆபாசமாக மாறுவாங்க. அதற்கு kovan ஒரு முன்னுதாரணம். இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா கோவனா, யார் முந்துறது யாருங்கிறத போட்டி. ஒன்று சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவரோட ஒரே மேடையில பகிர்ந்துக்கிட்டு கூடிய சீக்கிரம் kovan தொடர் பேசணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவரோட சிறப்பாக நீங்கள் பேசுகிற தகுதி உங்களுக்கு இருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் தூக்கி சாப்பிட்டுருவாருங்க kovan, அந்த அளவுக்கு பேச்சாளராக மாறிட்டாரு.
ம்.
உன் பொண்டாட்டி எங்க, நீ யாரை கூட்டிட்டு போன, நீங்க யாரோட இருந்தீங்க, நீங்க யாரை கூட வச்சிருக்கிறீங்க, நீங்க கூட இருக்கிற தோழர்களை எப்படி பாக்குறீங்கன்னு நாளைக்கு உங்களை நோக்கி ஒருத்தன் கேள்வி கேட்டா உங்களுக்கு முகம் எங்க போகும் kovan? ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போய சொல்ல உல்லாசனும் பாண்டீங்கல்ல, இன்னைக்கு யாரும் ஊத்தி கொடுக்கலையா? நீங்க ஆதரிக்கக்கூடிய கட்சியினுடைய தொகுதியினுடைய வார்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா உட்காந்து மது விருந்து குடிக்கிறாங்களே, அது உங்களுக்கு தோணலையா?
ம்.
ஏன் இங்க இங்க உங்களுக்கு கஞ்சாவால போதையால புகையால மடிகிற உயிர்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? சாதி ஆணவ கொலை நடக்குது உங்க கண்ணுக்கு தெரியலையா? யாரு நீங்க? இந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நின்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது kovan, உங்களுக்கு என்ன கிடைக்குது, எவ்வளவுதான் கொடுக்குறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு எழுதுறான் கீழே. மிக கேவலமா எழுதுறான். அவனோட எழுதி வச்சது ஐயா கோவனை தான் போய் சேரும். அதனால தான் நான் திரும்பி கேட்கிறேன், ஐயா நீங்க ஒரு கம்யூனிஸ்டா? நீங்க ஒரு கம்யூனிஸ்டா? மூடு டாஸ்மாக மூடு. நீங்க நானும் அந்த பாட்டை ஷேர் பண்ணாங்க எடுத்து, நானும் ஜெயலலிதா அம்மையார் விமர்சனம் பண்ண அந்த பாட்டை எடுத்து ஷேர் பண்ண வந்தான், ஒத்துக்கிறேன், நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனா இன்னைக்கு எங்க நிக்கிறீங்க, எங்க போய் நிக்கிறீங்க? உங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்க பின்னாடி செந்தில் பாலாஜி போட்டோ இருக்கு. யாருங்க அவரு? யார் அவரு?
இந்த ஆட்சியில மது நாள் வரக்கூடிய வருமானம் அதிகரிச்சிருக்குது. போன ஆண்டு எத்தனை பர்சன்டேஜை மது விலக்குக்காக ஒதுக்குனீங்க?
ம்.
எவ்வளவு கள்ளச்சாராய மரணங்களை ஒதுக்குனீங்க? எவ்வளவு கள்ளச்சாராய மரணம் தடுத்தீங்க நீங்க? ஒரே ஒரு முறை இந்த kovan அவர் வாயை திறந்து கேட்டது உண்டா? ஏன்னா வாயை திறக்க முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க, என்னமோ பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த ஆளுங்கட்சி.
பண்ணி வச்சிருக்காங்க.
அதனால விஜயை எதிர்க்க உங்களுக்கு 1000 விஷயம் இருக்கு. அப்போ இப்படியெல்லாம் விஜய் எதிர்க்க ஆரம்பிக்கிறீங்கன்னா பயந்துட்டாங்க.
ம்.
இப்போ என்னன்னா விஜய் கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை பார்த்து பயப்படுறாங்கன்றாங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு தரவு இருக்கணும்.
ம்.
தரவு இதுதான் தரவு. ஏன்னா உங்களுக்கு அட்டாக் பண்ணவே தெரியல.
தெரியல. ம்.
எதை தின்றால் பித்தம் தெளின்னு வாங்கல்ல, கள்ளக்கான் இதையாவது எடுத்து அடிச்சாகணுமையா, வந்துட்டாயா அவன், எதுவுமே தெரியலையா எனக்குன்னா அதை எடுத்து அடிக்கிறது, பர்சனல் லைஃப் அட்டாக் பண்றது ஒஸ்ட் பிஹேவியருங்க.
ம்.
இதை மாதிரியான ஒரு மட்டமான ஒரு மனிதரை வந்து நம்ம பார்க்கவே முடியாதுன்ற அளவுக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை மாற்றிக்கணும். இனிமே மாற வாய்ப்பு இல்லை. ஏன்னா சவுக்கு சங்கர் வீட்டில் கக்கூஸ் தண்ணி ஊற்றும் போது சரின்னு பேசினாரு. சரின்னு உங்களுக்கு அவர் மேலே 1000 விமர்சனம் இருக்கட்டுங்க, எனக்கும் விமர்சனம் இருக்கு, உங்களுக்கு விமர்சனம் இருக்கட்டும். அதுக்காக என்ன பண்ணுவீங்க? இதை ஆதரிப்பீங்களா நீங்க? நீங்க ஒரு கம்யூனிஸ்டா? ஒருத்தரை எதிர்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு பர்சனல் வாழ்க்கை தான் கிடைக்குதுன்னா நீங்க யாரு சார் நீங்க? சரி, உங்களை நோக்கி நீங்க இப்படி கேள்வி கேட்கணும்னா 3 விரல் உங்களை நோக்கி இருக்குதுல்ல, உங்களை பத்தி யாரு கேட்பா? நீங்க இருக்கிற மேடையில நீங்க இருக்கிற உங்க பின்னாடி இருக்கிற கட்சியின் தோழர்களுடைய பர்சனல் பத்தி பேசலாமா? எத்தனை பேர் மேல குற்றச்சாட்டு இருக்கு தெரியுமா? பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு தெரியுமா? அதே மேடையில் இருக்கிறவங்க மேல பேசுவீங்களா? வாயை திறப்பீங்களா? kovan, நீங்க ஒரு கம்யூனிஸ்டா? நீங்க ஒரு கம்யூனிஸ்டா kovan? இத்தனை பேர் கேட்கறாங்க, பதில் இருக்கா அவர்கிட்ட? அப்ப என்னன்னா ஏதோ ஒண்ணு போனா மட்டும்தான் இப்படி தன்னிலை மறந்து பேச முடியும்.
பேசணும். ம்.
என்ன போயிருக்குன்னு தெரியல நமக்கு. தப்பான வழியில போயிட்டாரு kovan, வருத்தமா இருக்குது. இதனால வந்து டிஆர்பி ரேட்டிங் யாருக்கு ஏறுதுன்னா விஜய்க்கு தான் ஏறுது. இவங்க இலவச விளம்பரத்தை விஜய் கொடுக்குறாங்க. இப்போ விஜய் இதை பயன்படுத்த தான் செய்வார்.
சார், நீங்க சொன்ன மாதிரி அவரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு இருக்க ஒரு சப்போர்ட் அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். இந்த குறுகிய காலங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி பல விஷயங்களை மாத்திட்டு அவங்க செயல்பட்டாங்கன்னா கட்சி ஓரளவுக்கு நல்ல இடத்துக்கு போகும்னே நினைக்கிறோம். ரொம்ப நன்றி சார் பல தகவல்.
மிக்க நன்றி.